Hi, welcome to Vedham Maths. நம்ம தனிவட்டி பார்த்துட்ருக்கோம். இப்போது டைப் ஐந்து, ஓகேங்களா? அஞ்சாவது டைப் பார்க்கலாம். அஞ்சாவது டைப் வந்து வட்டி வீதம் காணுதல். ஃபஸ்ட்டு டைப் வந்து தனிவட்டி காணுதல், ரெண்டாவது அசல் காணுதல், மூணாவது மொத்த தொகை காணுதல், நான்காவது வந்து ஆண்டு வருடங்கள் காணுதல். இப்போ ஐந்தாவது டைப் வந்து வட்டி வீதம் காணுதல். இந்த அஞ்சு டைப்புமே நான் வந்து ப்ரீவியஸ் இயர் கே கொஷினில் கேட்டது மட்டும் தான் நான் எடுத்து உங்களுக்கு இந்த மாடல் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? இப்போ அஞ்சாவது டைப்பில் வட்டி வீதம் காணுதலில் ஃபஸ்ட்டு சம் பார்க்கலாம். மனோகர் என்பவர் நாலாயிரத்தி ஐநூறுக்கு எழுநூற்றி ஐம்பது வீதம் இரண்டு வருடங்களுக்கு வட்டி செலுத்துகிறார் எனில் அவர் செலுத்திய வட்டி வீதம் என்ன? ஓகேங்களா? இப்போ நாலாயிரத்தி ஐநூறுரூபா அசலுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா வந்து ரெண்டு வருஷத்தில் வட்டி மட்டும் செலுத்தியிருக்கிறாரு. அப்போது அவர் செலுத்தின வட்டி வீதம் அந்த ஆர் வந்து என்னன்னு நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இந்த கொஷின் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு வருஷத்தில் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? இந்த கொஷினே ரிப்பீட் ஆகிருக்கு. அடுத்தது நமக்கு தெரியும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்ன? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடுங்களா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் என்ன நமக்கு கொடுத்துருக்காங்க? தனி வட்டி ஏழ்நூற்றி ஐம்பது ரூபா, அசல் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூபா, என் வந்து இரண்டு வருடங்கள்னு சொல்லிட்டாங்க. ஆர் தான் நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, தெரியாது. டிவைடட் பை ஹண்ட்ரடுங்களா? ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடும். ரிமைனிங் என்ன இருக்கும்? ஏழ்நூற்றி ஐம்பது. இந்த நாற்பத்தி அஞ்சும் ரெண்டு வந்து வகுத்தல்ல வந்துருங்களா? ஆறு, ஓகேங்களா? இப்போது இதை அடிக்கணும். ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, ரிமைனிங் ரெண்டு இருக்கும், ஐயஞ்சு இருபத்தஞ்சு. அடுத்தது ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடித்தா நமக்கு ஏழு ரெண்டு பதினாலு, ஐ ரெண்டு பத்து, எழுபத்தஞ்சு வந்துடும். அடுத்தது ஒன்பதில் அடிக்கலாங்களா? ஒன்பதில் அடித்தா எட்டு ஒம்பது எழுபத்தி ரெண்டு, எட்டு ஒன்பது எழுபத்தி ரெண்டு, எட்டு ஒம்பது எழுபத்தி ரெண்டு, ரிமைனிங் மூணு இருக்கும், ஓகேங்களா? அந்த மூணு பை ஒன்பது, மூணு பை ஒன்பது வருங்களா? எழுபத்தி ரெண்டு ரிமைனிங் மூணு இருக்கும். அந்த மூணை ஒன்பதால் வகுக்கணும் இல்லைங்களா? அப்போது மூணு பை ஒன்பது. இதை இன்னும் எப்படி சுருக்கி எழுதலான்னா எட்டு ஓர் மூணா மூணு, மும்மூணா ஒன்பது, எட்டு இன்ட்டு ஒன்று பை மூணு பர்சன்டேஜ் வட்டி வீதம், ஓகேங்களா? ஆறு வந்து எட்டு கலப்பு பின்னத்தில் நமக்கு விடை கொடுத்துருந்தாங்க, அதனால இந்த வடிவில் மாற்றிருக்கோம். நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாங்களா? நெக்ஸ்ட்டு செகண்ட் சம்மு, அதாவது அசல் நாற்பத்தி ஆறாயிரத்தை ஒரு ஆண்டு ஒன்பது மாத காலத்திற்கு பிறகு தனிவட்டி மூலம் மொத்த தொகையாக ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாயாக உயர்ந்தது எனில் வட்டி வீதத்தை காண்க. மொத்த தொகைன்னு கொடுத்துட்டாங்க நமக்கு, ஓகேங்களா? நமக்கு ஃபஸ்ட்டு சம்மில் தனி வட்டி மட்டும் தனியாக கொடுத்துருந்தாங்க, அசல் கொடுத்துருந்தாங்க. இப்போது மொத்த தொகை கொடுத்துருந்தாங்க கொடுத்துருக்காங்க. மொத்த தொகைனா நம்ம அசலையும் வந்து என்ன பண்ணணும், தனி வட்டியும் கூட்டணுங்களா? அசலையும் வட்டியையும் கூட்டினா தான் நமக்கு மொத்த தொகை கிடைக்கும். ஆனால் நமக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட்டு தான் வேணும், வட்டி தான் வேணும். அப்போ என்ன பண்ணணும், அசல்ல இருந்து இந்த பியை கழிக்கணும், ஓகேங்களா?
அசல்லேருந்து இந்த சாரி மொத்த தொகையிலேருந்து, ஏங்கிறது மொத்த தொகை, மொத்த தொகையிலேருந்து நம்ம அசலை கழிச்சோமா நமக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு கிடைச்சிரும். ஓகேங்களா? அப்போ கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பதுலேருந்து நாற்பத்தி ஆறாயிரத்தை மைனஸ் பண்ணணுமா நமக்கு எவ்வளோ கிடைக்குன்னா ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போது இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ எப்பவும் போல் நம்ம பிரதியிடலாம். இன்ட்ரெஸ்ட் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும் நமக்கு? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடுங்களா? நாற்பத்தி ஆறாயிரம் வந்து பி அசலோட மதிப்பு. என் வந்து என்லேயும் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. என்னென்னா என் வந்து நமக்கு எப்படி இருக்கும்? வருடங்களில் கொடுக்கணும். ஒரு வருடம் ஒன்பது மாதம்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு வருடம் ஒன்பது மாதத்தை வருடமாக மாற்றணுன்னா பன்னெண்டால் இந்த மாதத்தை பன்னெண்டால் வகுக்கணும். ஓகேங்களா? பன்னெண்டால் வகுத்தா இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம்? மூ மூணா ஒன்பது, நாலு மூணா பன்னெண்டு. ஓகேங்களா? அப்போது ஒன்று மூணு பை நாலுன்னு இருக்குது கலப்பு பின்னம். இதை இன்னும் எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம்? ஒரு நாள் நாலு, நாலு மூணையும் கூட்டினா ஏழு, ஏழு பை நாலுன்னு போடணும். ஓகேங்களா? என் வந்து ஏழு பை நாலு பெருக்கல் இங்கே ஹண்ட்ரடு. இங்கே என்ன பண்ணணும்? ஆர், ஆர் தான் எவ்வளோன்னு கேட்குறாங்க நம்மளை. கேன்சல் ஆயிருங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு நாளாக நாலு, அடுத்தது ஒரு நாங் நான்கு, ரிமைனிங் என்ன இருக்கும்? ரெண்டு இருக்குங்களா? ஐ நாங் இருபது. ஓகேங்களா? இப்போ ஆறு மட்டும்தான் நமக்கு வேணும். என்ன பண்ண போகிறோம்? மீதியெல்லாம் இந்த சைடு தூக்கிட்டு வந்துடலாம். நூற்றி பதினைந்து பெருக்கல் ஏழுன்னு வந்துருங்களா? பெருக்கல்லாம் அங்கே வகுத்தல்ல வந்துடும். இப்போ ஏழாம் வாய்ப்பாட்டால் அடித்தோமா ஒன்பது ஏழு அறுபத்தி மூணுன்னு வரும். ரிமைனிங் ஒன்று, ரெண்டு ஏழு பதினாலு, ஜீரோ. ஓகேங்களா? இப்போது தொள்ளாயிரத்தி இருபது இங்கே நூற்றி பதினைந்துன்னு இருக்குது. அடித்தா என்ன வரும்? எயிட் டைம்ஸ் வருங்களா? எட்டு அஞ்சு நாற்பது ஜீரோ, எட்டு ரெண்டும் என்ன வரும்? எட்டு நாலும் பன்னெண்டு, ஒரு எட்டு ஒன்று ஒன்பது, எயிட் டைம்ஸ் வரும். அப்போ ஆறோட மதிப்பு என்னது? எட்டு சதவீதம். ஓகேங்களா? முன்னே ஃபஸ்ட்டு சம்மில் அந்த மாடல் எப்படி பார்த்தோன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு டைரெக்டாக கொடுத்துட்டாங்க. அதனால் ஃபார்முலாவில் பிரதிட்டு டைரெக்டாக ஆர் கொண்டுட்டு வந்துட்டோம். இந்த ரெண்டாவது மாடலில் எப்படி இருக்குன்னா நமக்கு மொத்த தொகை கொடுத்துட்டாங்க. அதனால் நம்ம அசலை மொத்த தொகையிலேருந்து கழிச்சிட்டோமா இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு கிடச்சிரும். அதுக்கப்புறமா நம்ம ஃபார்முலாவில் பிரதியிடணும். இங்கே எண்ணும் வந்து கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க, அதாவது மாதங்களில் கொடுத்துருந்தாங்க, நம்ம வருடத்துக்கு மாற்றி சம்மில் பிரதியிடணும். ஓகேங்களா? அடுத்து மூணாவது சம் பார்க்கலாம். அடுத்து தேர்டு சம் பார்க்கலாம். இரண்டு வெவ்வேறு வங்கிகளில் இரண்டாயிரத்துக்கு மூன்று ஆண்டு தனிவட்டி தனிவட்டிக்கு இடையேயான வித்தியாசம் பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ எனில் இரண்டு வங்கிகளின் வட்டி வீதங்களுக்கு இடையே உள்ள வித்தியாசம் காண்க.
ஓகேங்களா? ரெண்டு வங்கியோ ரெண்டு நபர்களோ யார்கிட்டேருந்து ஒரு அமௌண்ட்டை வாங்கி அவர்களுக்கு த அந்த ரெண்டு நபர்கள்கிட்டேருந்து வாங்கின தனி வட்டிகளுக்கிடையே உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அந்த விகிதங்களுக்கிடையே உள்ள வித்தியாசம்னு கேட்டால் இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. என்னென்னா நம்ம A divided by P N into hundred. ஓகேங்களா? இதில் பிரதியிடணும். ஏ அப்படிங்கிறது வித்தியாசம். ஓகேங்களா? என்ன வித்தியாசம் கொடுத்துருக்காங்களோ அந்த வித்தியாசத்தை போட்டுக்கணும். வித்தியாசம் என்ன? பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோங்களா? டிவைடட் பை பி, பிஎன் அப்படின்னா என்னது? பின்னா அசல், அசல் வந்து ரெண்டாயிரம் ரூபாய். என் அப்படிங்கிறது ஆண்டு, எத்தனை ஆண்டுகள்? மூன்று ஆண்டுகள் இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகேங்களா? அதாவது இரண்டு வெவ்வேறு வங்கிகள்னு சொல்லி கொடுத்தாலும் சரி, இரண்டு வெவ்வேறு நபர்கள்னு சொல்லி கொடுத்தாலும் சரி, அந்த தனி வட்டியோட வித்தியாசம் கொடுத்துட்டு அவ அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதாவது வட்டி விகிதம், அதுக்கிடையே உள்ள வித்தியாசம்னு கேட்டால் நம்ம இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இது ஒரு ஷார்ட்கட் மெத்தடு. இது ரெண்டையும் பெருக்கினா என்ன கிடைக்கும்? ரெண்டு ஜீரோவால் பெருக்கணுமா முழு நம்பர் ஆகிடுங்களா? நூறால் பெருக்கும் போது வகுத்தல் இங்கே ரெண்டாயிரம் இன்ட்டு மூணு, ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். அடுத்தது நாலு அஞ்சு இருபது. ஓகேங்களா? ரெண்டு அஞ்சு பத்து, ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு. எகெயின் அஞ்சாம் வாய்ப்பாட்டால் அடித்தா ஐ அஞ்சு இருபத்தஞ்சி, எட்டு அஞ்சு நாற்பது. ஓகேங்களா? இப்போ என்ன கிடைக்கும்? அஞ்சு பை இருபத்தி எட்டு இருபத்தி நாலு. நம்ம ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து அஞ்சு பை இருபத்தி நாலு சதவீதம். ஓகேங்களா? இது வந்து ஒரு ஷார்ட்கட் மெத்தடு. இந்த மாதிரி கேட்டால் எல்லா சம்முக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். ஃபோர்த்து சம் பார்க்கலாம். ராம் என்பவர் மாதம் மாதம் இரநூறை வங்கியில் தொடர் வைப்பு தொகை மூலம் செலுத்தி வந்தார். ராம் வந்து மாதம் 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 மாதம்னு நம்ம டைப் ஃபோர்லேயே பார்த்துருக்கோம். ஆறு வருட முடிவில், ஆறு வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு பத்தொம்போதாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறை பெற்றுக்கொண்டார் எனில் வங்கி அவருக்கு அளித்த தனி வட்டி வீதத்தை காண்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அசிஸ்டன்ட் டைரக்டர் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? முதல்ல நமக்கு ஒரு வருடத்துக்கு எத்தனை மாதம்? பன்னெண்டு மாதம். ஓகேங்களா? அப்போது அவர் அவர் செலுத்தின அசல் மட்டும் எவ்வளோன்னு பார்க்கலாங்களா? அப்போ மாதம் இரநூறுபானா பன்னெண்டு மாதம். ஆனால் நமக்கு வந்து எத்தனை மாதம் இருக்குது? ஆறு வருஷம். ஆறு வருடம் அப்படிங்கிறது எத்தனை மாதம்? ஆறு இன்ட்டு பன்னெண்டு. ஓகேங்களா? எழுபத்தி ரெண்டு மாதம். மொத்தம் எழுபத்தி ரெண்டு மாதம். ஒரு வருடத்துக்கு பன்னெண்டு மாதம்னா ஆறு வருடத்துக்கு எழுபத்தி ரெண்டு மாதங்கள். இப்போது ஒரு மாதத்துக்கு இரநூறுபானா எழுபத்தி ரெண்டு மாதத்துக்கு அவர் மொத்தம் எவ்வளோ அசல் கட்டியிருந்திருப்பார்னா ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு ஜீரோ ஏழு ரெண்டு பதினாலு. ஓகேங்களா? பதினாலாயிரத்தி நானூறுரூபா அவர் அசலாக கட்டியிருந்திருப்பார். ஆனால் அவருக்கு ஆறு வருட முடிவில் எவ்வளோ அமௌண்ட் அவருக்கு கிடச்சிருக்குன்னா பத்தொம்போதாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா கிடச்சிருக்கு. அவருக்கு மொத்த தொகை கொடுத்துருக்காங்க. ஏ வந்து பத்தொம்போதாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா. நமக்கு தேவை இன்ட்ரெஸ்ட்டு. இன்ட்ரெஸ்ட்டு என்ன என்ன பண்ணணும்? ஐ ஏவிலிருந்து அசலை கழிக்கணும். ஓகேங்களா? அசல் அதாவது மொத்த தொகை வந்து பத்து பத்தொம்போதாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தாறுலேருந்து பதினாலாயிரத்தி நானூறை கழிச்சிட்டோமா நமக்கு எவ்வளோ வட்டின்னு சொல்லி கிடச்சிரும். ஆமாம் இல்லைங்களா? அப்போது நமக்கு வட்டி எவ்வளோ? ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபா. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என் எண்ணில் ஒரு வேலை இருக்குது. என்னென்னா மாத தவ மாதம் மாதம் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை வந்துருச்சுனாவே நம்ம என்ன பண்ணணும்? என் வந்து ஒரு வருடத்துக்கு கன்வெர்ட் பண்ணணும். பன்னெண்டால் வகுக்கணுங்களா அதுக்கு? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? N into N plus one divided by two. ஓகேங்களா? இதில் பிரதியிடணும். ஒன்று பை பன்னெண்டு. அடுத்தது என் வந்து எத்தனை மாதம்? எழுபத்தி ரெண்டு மாதங்கள் இன்ட்டு எழுபத்தி ரெண்டு ஒன்று எழுபத்தி மூணு வகுத்தல் ரெண்டு. ஓகேங்களா? இதை சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபஸ்ட்டு பன்னெண்டாம் வாய்ப்பாட்டில் பண்ணிக்கலாம். ஆறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டுங்களா? அடுத்தது ஓ ரெண்டு ரெண்டு மூ ரெண்டு ஆறு. ஓகேங்களா? அப்போ மும்மூ ஒன்பது ஏழு மூ இருபத்தி ஒன்று. இப்போ வந்து வட்டி வீதம் கண்டுபிடிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. பி வந்து நம்ம பி வந்து என்னத்தை எடுத்துக்கணும்னா இந்த ஆறு வருஷத்துக்கான இதை எடுத்துக்கூடாது, நம்ம மாத தவணையாக தான். ஓகேங்களா? அப்போ அந்த இரநூறு தான் நமக்கு அசல். ஏன்னா என் வந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? அந்த எழுபத்தி ரெண்டு மாதங்களுக்கு தான். ஓகேங்களா? அப்போது இங்கே பி வந்து இரநூறு, என் வந்து இரநூத்தி பத்தொன்பது, ஆர் தெரியாது, டிவைடட் பை ஹண்ட்ரட். ஓகேங்களா? இது கேன்சல் ஆயிடுச்சுன்னா ரிமைனிங் ரெண்டு இருக்கும். நமக்கு தேவை ஆரோட மதிப்பு தான். ஆரோட மதிப்புனா மீதியெல்லாம் இந்த சைடு கொண்டு வந்துடலாங்களா? இப்போ வகுத்தல் இந்த ரெண்டு இன்ட்டு இரநூத்தி பத்தொன்பதுன்னு இருக்கும். ரெண்டால் வகுத்தா என்ன கிடைக்கும்? ரெண்டு ரெண்டு நாலு, மீனிங் ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, எட்டு ரெண்டு பதினாறு. ஓகேங்களா? இந்த இரநூத்தி பத்தொன்பது அடித்தோமா டுவெல் டைம்ஸ் வரும். அப்போ ஆரோட மதிப்பு பன்னெண்டு சதவீதம். ஓகேங்களா? இது ஒரு மாடல், இது ஃபோர்த்து மாடல். அதாவது என்னென்னா மாத தவணையாகன்னு சொல்லி கொடுத்துட்டாங்களா, அது ஆறு வருடத்துக்கு எத்தனை மாதம்? எழுபத்தி ரெண்டு மாதம். அப்போது நம்ம என்ன பண்ணணும்? எழுபத்தி ரெண்டால் இந்த இரநூறு பெருக்கிட்டோமா நமக்கு மொத்தம் எவ்வளோ கட்டணும்னு அசல் கிடச்சிரும். ஓகேங்களா? அசல்ல மொத்த தொகையிலேருந்து அசலை கழிச்சோமா நமக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம எப்பயும் போல் ஃபார்முலாவில் அதாவது இந்த எண் மட்டும் எண் மட்டும் இங்கே கொஞ்சம் மாற்றணும். ஏன்னா மாதத்தவணைன்னு சொல்லி கொடுத்துட்டாலே நம்ம மாதத்தை வந்து முதல்ல வருடமாக மாற்றணுன்னா பன்னெண்டால் வகுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அந்த மாதங்கள்னால் ஒரு ஒன்றாவது மாதத்துலேருந்து எழுபத்தி ரெண்டாவது மாதம் வரையிலும், ஓகேங்களா, ஒன்றுலேருந்து எழுபத்தி ரெண்டாவது மாதம் வரையிலும் நமக்கு எண் இயல் எண்களின் கூடுதல் ஃபார்முலா பயன்படுத்தணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் ஃபார்முலாவில் பிரதியிட்டு ஆரோட மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். அடுத்தது டைப் ஃபைவ்லேயே அஞ்சாவது மாடல். ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆறு வருடம் மற்றும் நான்கு வருடங்களில் முறையே, ஒரு அசல் ஆறு வருஷத்தில் எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பதாகவும் நாலு வருடத்தில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கிடைக்கும் எனில் அதன் வட்டி சதவீதத்தை காண்க. ஓகேங்களா? இந்த கொஷின் மட்டும் ரெண்டாயிரத்தி பதினாறு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மூணு வருஷத்தில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போது இதை எப்படி போடலான்னு பார்க்கலாம். முதல்ல சிக்ஸ் இயர்ஸில் வந்து நமக்கு எவ்வளோன்னு கிடச்சிருக்கு, எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது மொத்த தொகை. அதே ஃபோர் இயர்ஸில் ஃபோர் இயர்ஸில் நமக்கு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபான்னு கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இது ரெண்டையும் இப்போது மைனஸ் பண்ணலாம். மைனஸ் பண்ணனா நமக்கு என்ன கிடைக்கும், ரெண்டு வருஷங்களா? அப்போது டூ இயர்ஸ் மைனஸ் பண்ணணுமா ஆறுங்களா, ரிமைனிங் ஒன்பதுன்னு வரும். ஓகேங்களா? ஒன்பது. இப்போது ரெண்டு வருஷத்துக்கான வட்டி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபான்னு கிடச்சிருச்சு. ஓகேங்களா? இப்போது இது ரெண்டையும் மைனஸ் பண்ணணுமா, இதுக்குள்ளே டிஃப்ரென்ஸ் தானே வட்டி. அப்போது ரெண்டு வருஷத்துக்கான வட்டி தொள்ளாயிரத்தி அறுபதுனா ஒரு வருடத்துக்கான வட்டி, ஓகேங்களா, ஒரு வருடத்துக்கான வட்டி என்ன பண்ணணும், ரெண்டால் வகுக்கணுங்களா? வகுத்தா என்ன கிடைக்கும், நாலு ரெண்டு எட்டு, ரிமைனிங் ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு, ஜீரோ. ஒன் இயர்க்கான வட்டி வந்து நானூற்றி எண்பது. இப்போது நாலு வருடங்களுக்கான மொத்த தொகை ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்னு இருக்குது. அப்போ நான்கு வருடங்களுக்கான மொத்த வட்டி, ஓகேங்களா, ஃபோர் இயர்ஸ்க்கான வட்டி அப்படின்னு என்ன பண்ணணும், ஒன் இயர்க்கான வட்டி நானூற்றி எண்பது. அப்போ நாலு வருஷத்துக்கான வட்டினா நாலால் அதை பெருக்கிக்கணும். ஓகேங்களா? நாலால் பெருக்குனா எட்நா முப்பத்தி ரெண்டு, ரிமைனிங் மூணு, நன்னாங்க பதினாறு மூணு பத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா நாலு வருஷத்துக்கான வட்டி. இதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும், நமக்கு வட்டி கண்டுபிடிச்சிட்டோம், நாலு வருஷத்துக்கான மொத்த தொகையும் தெரியும், நாலு வருஷத்துக்கான வட்டியும் தெரியும். இதிலிருந்து நம்ம ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு சதவீதம் வட்டி வீதம் கண்டுபிடிச்சிடலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அதுக்கப்புறம் அசல் வந்து நாலு வருஷத்துக்கான அசல் என்னன்னு தெரியணும். அசல் வந்து நாலு வருடத்துக்கான மொத்த தொகை ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அதே நாலு வருஷத்துக்கான வட்டியை கழிச்சிட்டோமா நமக்கு அசல் எவ்வளோன்னு கிடச்சிரும். ஓகேங்களா? அசல் வந்து ஆறாயிரம் ரூபாய்.
மொத்த தொகையிலிருந்து வட்டியை மைனஸ் பண்ணுனா அசல் என்னன்னு நமக்கு கிடச்சிரும். அடுத்தது எத்தனை வருடம்? நான்கு வருடங்களுக்கு. அப்போது ஆறு வந்து தெரியாது, வகுத்தல் நூறு, ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடும். மீனிங் நமக்கு வந்து ஆறு மட்டும்தான் வேணும். அப்போ என்ன பண்ண போகிறோம்? இதெல்லாம் இந்தாண்டு எடுத்துகிட்டு வந்துடணும். அறுபது பெருக்கல் நாலுங்களா? இப்போ ஒரு ஜீரோ கேன்சல், ஓர் ஆறு ஆறு, மூவாறு பதினெட்டு, ரிமைனிங் ஒன்று, ரெண்டு ஆறு பன்னெண்டு, ஒரு நாள் நாலு, எட்டு நாலு முப்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஆறு வந்து எட்டு சதவீதம். அவ்வளோதான். இந்த சம் கேட்டால் நம்ம என்ன பண்ணணும்னா, இது ரொம்ப இம்பார்ட்டண்டான மாடல். ஆறு வருடத்தில், எட்டு வருடத்தில், எத்தனை வருடம்னு கொடுத்தாலும் ஓகே, ரெண்டு வருடங்களோட மொத்த தொகையை கொடுத்துட்டு அதோட வட்டி வீதம்னு கேட்டால் நம்ம என்ன பண்ணணும்? அது ரெண்டையும் மைனஸ் பண்ணோன்னா நம்ம அதில் ரெண்டு வருஷத்துக்கான வட்டி கிடைச்சிரும். அப்போ ஒரு வருஷத்துக்கான வட்டி என்னன்னு கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட்டு நமக்கு ஆறு வருடம் நாலு வருடம்னு கொடுத்துருக்காங்க. நம்ம சின்னதாக இருக்கிற நம்பரை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நாலு வருடத்துலேயே பிரதியிடலாம். ஆறு வருடத்துலேயே போட்டாலும் நமக்கு ஆன்சர் வரும். ஓகேங்களா? நாலு வருடத்துக்கான வட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு வருஷத்துக்கு நானூற்றி எண்பதுனா நாலு வருஷத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? நம்ம எப்பயும் போல் ஃபார்முலாவில் பிரதிடுறோம். Simple interest equal to P N R by ஹண்ட்ரடுங்களா? அதில் போட்டால் தான் ஆரோட மதிப்பு கிடைக்கும். இப்போ இன்ட்ரெஸ்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, நாலு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுனா நாலு வருஷத்துக்கான அசல் என்ன கிடைக்கணும் நமக்கு தெரியும். நாலு வருஷத்துக்கான மொத்த தொகை ஏழ் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. நாலு வருஷத்துக்கான வட்டியும் கண்டுபிடிச்சாச்சு. ரெண்டையும் மைனஸ் பண்ணோன்னா நமக்கு அசல் எவ்வளோன்னு கிடச்சிரும். ஓகேங்களா? அசல் நாலு வருஷத்துக்கான அசல் அப்போது ஆறாயிரம்னு வரும். இப்போ இதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணோமா நமக்கு ஆறோட மதிப்பு எட்டு சதவீதம்னு கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து மாடல், மூணாயிரத்தி நூறுக்கு நாலு வருடங்களுக்கு குறிப்பிட்ட வட்டி வீதத்தில் வரும் தனி வட்டி. ஓகேங்களா? மூணாயிரத்தி நூறு ரூபாய்க்கு நாலு வருஷத்துக்கு ஒரு தனி வட்டி கிடைக்குது. வட்டி வீதம் தெரியாது. அதே ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு அதே காலத்திற்கு, அதே காலம்னா அதே நாலு வருஷத்துக்கு வட்டி வி அதே வட்டி விகிதத்தில் வரும் தனி வட்டியை விட எவ்வளவு நாற்பது அதிகமாக உள்ளது எனில் வட்டி விகிதமானது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் கேட்டிருக்காங்க. இந்த வட்டி விகிதம் கா வட்டி காண்றத எல்லா மாடலுமே நான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த மாடல் ஒன்று கேட்டிருக்காங்க. இப்போ பார்க்கலாங்களா? முதல்ல அசல் வந்து மூணாயிரத்தி நூறு ரூபாய்க்கு நான்கு வருடங்களுக்கு ஆறு சதவீதத்தில் கிடைக்கிற தனி வட்டி வந்து எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம். அதே நான்கு வருடங்களுக்கு அதே வட்டி விகிதத்தில் கிடைக்கிற தனி வட்டிக்கும் வந்து என்ன என்னவாக இருக்கும்? தனி வட்டியை விட நாற்பது அதிகம். நாற்பது அதிகம் குறைவு அப்படின்னு சொன்னாவே என்னது? ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்தான். ஓகேங்களா? இப்போது நாற்பது அதிகம்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதிலிருந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணி போடணும். இங்கே நூறு ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடுங்களா? இப்போது இதை சிம்பிளிஃபை பண்ணால் என்ன வரும்? ஒரு நாலு நாலு மூணு பன்னெண்டு, நூற்றி இருபத்தி நாலு ஆறு மைனஸ் இங்கே நாலு ஒம்போ முப்பத்தி ஆறுக்கு ஆறு, ரிமைனிங் மூணு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு மூணு பதினொன்று. ஓகேங்களா? நூற்றி பதினாறு ஆர் ஈக்குவல் டு நாற்பது. ஓகேங்களா? இப்போ நூற்றி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்றை கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? மூணு ஒன்று, நூற்றி பதிமூணு ஆறு ஈக்குவல் டு நாற்பதுங்களா? சரி, இங்கே என்ன இருக்குது? நூற்றி இருபத்தி நாலு ஆறுலேருந்து நூற்றி பதினாறு ஆறை மைனஸ் பண்ணணுமா நமக்கு என்ன கிடைக்கும்? எட்டு ஆறுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? எட்டு ஆறு மைனஸ் பண்ணனா எட்டு. அப்போ ஆறோட மதிப்பு வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? எட்டால் வகுக்கணுங்களா? அங்கே பெருக்கல்ல இருக்கிற ஆறு வந்து எட்டு வந்து இங்கே வகுத்தலில் வந்துடும். ஓகேங்களா? அப்போ ஐ எட்டு நாற்பது. ஆறோட மதிப்பு வந்து ஐந்து சதவீதம். ஓகேங்களா? ரெண்டு ஒரு ரெண்டு அசல் இருக்குது, ரெண்டு அசலும் ஒரே வட்டி வீதம் ஒரே ஆண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கான வட்டி விகி அதாவது வித்தியாசம் மட்டும் சொல்லிட்டாங்க நாற்பது. இது ஒன்றை விட ஒன்று அதிகம்னு சொல்லிட்டாங்க. அப்போ அப்போனா அங்கே என்ன இருக்குது? வித்தியாசம் இருக்குது, மைனஸ் பண்ணணும். இப்போது சிம்பிளாக நம்ம மைனஸ் பண்ணி ஆறோட ஆறு என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். அடுத்து செவன்த்து சம் பார்க்கலாம். அதாவது எட்டாயிரத்துக்கு தனி வட்டியாக ஏழ்நூற்றி இருபது கிடைக்கிறது. ஓகேங்களா? தனி வட்டி காலமானது தனி வட்டி வீதத்திற்கு சமம் எனில் வட்டி வீதம் என்ன? அதாவது தனி வட்டி காலமும், காலம்னா என்னது? எண்ணும் வட்டி வீதமும் சமம்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த வட்டி வீதம் என்னன்னு நம்மளை கேட்குறாங்க. ஓகேங்களா? இது ஒரு வகையான மாடல். அசல் கொடுத்துட்டாங்க எட்டாயிரம் ரூபான்ட்டு, நமக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கொடுத்துட்டாங்க எழுநூற்றி இருபதுன்ட்டு. எழுநூற்றி இருபது ரூபா தனி வட்டியாக கிடைக்கிறது. அப்போ நம்ம ஃபார்முலாவில் போடலாங்களா? எழுநூற்றி இருபது ஈக்குவல் டு என்னது? எட்டாயிரம் இன்ட்டு பிஎன்ஆர், பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடுங்களா? என்னும் ஆறும் சமங்கிறதுனால நமக்கு வட்டி வீதம் தான் கேட்குறாங்க. அப்போது எண்ணுக்கு பதிலாக ஆறே போட்டுக்கிட்டால் ஆர் ஸ்கொயர்னு வந்துருங்களா? ஆர் இன்ட்டு ஆர் ஆர் ஸ்கொயர்னு வந்துடும். இங்கே ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? ஆர் ஸ்கொயரோட வேல்யூ வேணும்னா ஏழ்நூற்றி இருபது வகுத்தல் இந்த எண்பது வகுத்தலில் வந்துடும். ஒன்பது எட்டு எழுபத்தி ரெண்டுங்களா? ஒன்பது எட்டு எழுபத்தி ரெண்டு. ஆர் ஸ்கொயரோட மதிப்பு ஒன்பதுனா நமக்கு ஆரோட மதிப்பு என்னது? மூணுங்களா? மூணு சதவீதம்.
அவ்வளவுதான், இந்த சம் முடிஞ்சது. அடுத்தது எட்டாவது மாடல் பார்க்கலாம். அடுத்தது எட்டாவது மாடல் பார்க்கலாம். ஒரு அசலானது ரெண்டு வருடத்தில் ஒன்பது பை நாலு மடங்காக மாகுமெனில் அதன் வட்டி விகிதம் எவ்வளவு? ஓகேங்களா? அதாவது மடங்குகள் கணக்குன்னு கொடுத்துட்டாவே நம்ம ஆல்ரெடி மடங்குகள் தனி வட்டியில் மடங்குகள் கணக்குக்கு பார்ட் ஒன் பார்ட் ஒன்று ரெண்டு வீடியோ நடத்தி போட்டிருக்கேன், அதை பாருங்கள் பார்க்காதவங்க. அதாவது இந்த மாடல்லையும், அதாவது வட்டி விகிதம் காண்க அந்த மாடல்லையும் இந்த சம் வர்றதுனால இதுலேயும் ரெண்டு சம் போட்டுடலாம். ஓகேங்களா? ஒரு அசலானது ரெண்டு வருஷத்தில் ஒம்பது பை நாலு மடங்காக ஆகுதுன்னா அதோட வட்டி விகிதம் எவ்வளவு? மடங்குனாவே நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு நூறால் பெருக்கணும். அதுக்கப்புறம் மடங்கு எத்தனை கொடுத்துருக்காங்களோ அதுலேருந்து ஒன்றை கழிக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ ஒன்றை கழிக்கணும், வகுத்தல் எத்தனை வருடமோ அதால் வகுத்துக்கணும். ஓகேங்களா? இதுலேருந்து பண்ணுனா என்ன கிடைக்கும்? சிம்பிளிஃபை பண்ண, அதாவது சாரி நூறு பெருக்கல் இங்கே ஒன்பது மைனஸ் நாலு அஞ்சுங்களா? ஐந்து பை இங்கே ஆல்ரெடி கீழே ஒரு ரெண்டு இருக்குது, அஞ்சு பை நாலு. ஓகேங்களா? இப்போ சிம்பிளிஃபை பண்ணணும் நம்ம. ஐம்பது ரெண்டு நூறு, நெக்ஸ்ட்டு ஐயஞ்சு இருபத்தஞ்சி, இரநூத்தி ஐம்பதுங்களா? இரநூத்தி ஐம்பது வகுத்தல் நாலுங்களா? இதை வகுத்த என்ன கிடைக்கும்? ஆறு நாள் இருபத்தி நாலு, ரிமைனிங் ஒன்று, ரெண்டு நாங் எட்டு. ஓகேங்களா? எட்டு ரிமைனிங் ரெண்டு இருக்குது, வகுத்தல் நாலு. இந்த நாலால் வகுக்கணும் இல்லைங்களா? அப்போது அறுபத்தி ரெண்டு ஓ ரெண்டு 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 நாலு, அறுபத்தி ரெண்டு ஒன்று பை ரெண்டு சதவீதம். இப்போது நமக்கு இங்கே எத்தனை மடங்குன்னு சொல்லி ரெண்டு மடங்கு மூணு மடங்கு நாலு எத்தனை மடங்கு கொடுத்துருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? நூறால் பெருக்கணும். அந்த மடங்குலேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணணும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அதால் வகுத்துக்கணும். ஓகேங்களா? இதுதான் நமக்கு அறுபத்தி ரெண்டு இன்ட்டு ஒன்று பை ரெண்டு சதவீதம்னு ஆறு மதிப்பு கிடச்சிருச்சு. அடுத்த சம் பார்க்கலாங்களா? அடுத்தது நைன்த்து மாடல். ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளில் ஒரு அசலானது ஐந்து சதவீதம் வட்டி வீதத்தில் நான்கு மடங்காகிறது. மடங்குன்னு வந்துருச்சு. ஓகேங்களா? அதே அசலானது அதே ஆண்டுகளில் எட்டு மடங்காக வேண்டுமெனில் தனி வட்டி வீதம் என்ன? நமக்கு மடங்குன்னு சொல்லி கொடுத்துட்டாலே என்ன பண்ணணும்னு சொன்னோம்? ஃபஸ்ட்டு சம்மில் பார்த்தோம் இல்லைங்களா? இதில் அதுலேருந்து நூறு பெருக்கல் அந்த மடங்குலேருந்து ஒன்று கழித்து போட்டுக்கணும். ஓகேங்களா? இது வந்து குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி பதினாறில் கேட்ட கொஷின் முன்னாடி இருக்கிறது. அடுத்து இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெட்டினரி எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? இது இப்படி வந்தாலும் ஃபஸ்ட்டு போட்ட மாடலே தான். இப்படின்னா மடங்குன்னு கொடுத்துட்டா நம்ம என்ன பண்ணணும்? நூறால் பெருக்கணும். இந்த மடங்குலேருந்து ஒன்றை கழிக்கணும், மூணு வகுத்தல். இங்கே எத்தனை சதவீதம் வட்டி வீதம் கொடுத்துருக்காங்க? வட்டி வீதம் கொடுத்தா வட்டி வீதத்தால் வகுக்கணும். ஆண்டு கொடுத்துருந்தா இந்த வருடத்தால் வகுக்கணும். இங்கே ஐந்து சதவீதம்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இப்போது இதை சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்?
ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, அப்போது இருபது, மூ ரெண்டு ஆறு, அறுபதுன்னு வந்துடும். ஓகேங்களா? இன்னும் கணக்கு முடியல. அடுத்தது என்ன பண்ணணும்? அதே ஆண்டில் என்ன பண்ணணும்? அதே ஆண்டில் எட்டு மடங்காக வேண்டுமெனில் தனிவட்டி வீதம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. எட்டு மடங்காக ஆகணும். அப்போது அதே ப்ராசஸ் தான் இங்கேயும். நூறு பெருக்கல் இந்த எட்டுலேருந்து ஒன்றை கழிக்கணுங்களா மடங்குலேருந்து ஏழு வகுத்தல், இங்கே என்ன போட்டு வகுக்கணும்? நம்ம இங்கே ஃபஸ்ட்டு இதில் என்ன கண்டுபிடிச்சிருக்கோமோ அதை தான் கொண்டு வந்து இங்கே வகுக்கணும். ஓகேங்களா? இப்போது ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடுங்களா? மூ ரெண்டு ஆறு, ஐ ரெண்டு பத்து. அப்போ ஐஎல் முப்பத்தி அஞ்சு வகுத்தல் மூணுன்னு வரும். இதை இன்னும் சுருக்கலாம். எப்படி சுருக்கலாம்னா ஓர் மூணா மூணு, ஓர் மூணா மூணு, மூணு ரிமைனிங் ரெண்டு இருக்கும். வகுத்தல் இந்த மூணால் வகுக்கணும் இல்லைங்களா? அப்போ பதினொன்று ரெண்டு பை மூணு சதவீதம் வட்டி விகிதம் கேட்டதுனால நம்ம இப்படி போடணும். ஓகேங்களா? புரியுதுங்களா? அந்த மடங்குகள் கணக்கு. ஒரு முறை மடங்குன்னு வந்திருந்தா ஃபஸ்ட்டோட நிறுத்திக்கணும். இன்னொரு மடங்கு ரெண்டாவது டைம் மடங்குன்னு கேட்டுட்டா நம்ம என்ன பண்ணணும்? ஒரே கொஸ்டின்லேயே ரெண்டு இடத்துல மடங்குன்னு இருந்தால் அதே ப்ராசஸ் தான். ஆனால் ரெண்டாவது இடத்துல இருக்கிற எதை கொண்டு வகுக்கணும்னா ஃபஸ்ட்டு என்னத்தை ஆன்சர் வந்ததோ அதை எடுத்து தான் ரெண்டாவதை வகுக்கணும். ஓகேங்களா? கிளியருங்களா? இன்னும் ஒரே ஒரு மாடல் இருக்குது இந்த வட்டி வீதம் காண்றதில். இதை பார்த்தோமா தனி வட்டியில் நமக்கு ஃபுல்லாக எல்லாமே முடிஞ்சது. அடுத்தது லாஸ்ட்டு சம், பத்தாவது மாடல். இதில் ஒரு தொகையின் தனி வட்டியானது அசலின் அசலின் நாலு பை ஒன்பது ஆகவும் மற்றும் அதன் காலமும் வட்டி வீதமும் சமம் எனில் வட்டி வீதம் யாதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடியே இது மாதிரி ஒரு சம் பார்த்தோம். என்னென்னா நம்ம வட் அதாவது அசல் வந்து ஒரு அமௌண்ட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் வந்து அசல் என்னன்னே கொடுக்கல. அப்போ என்ன பண்ணணும்? நம்ம simple interest வந்து என்னவா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தனி வட்டியானது அசலின் நாலு பை ஒன்பது மடங்கு. அசல் வந்து பின்னு எடுத்துட்டோமா அதில் நாலு பை ஒன்பது மடங்குன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ அசல் வந்து பின்னு எடுத்துக்க போகிறோம். இப்போ எப்பவும் போல் நம்ம ஃபார்முலாவில் போடலாங்களா? பி நாலு டிவைடட் பை ஒன்பது ஈக்குவல் டு பி என்ஆர். என்னன்னா என்னது? காலமும் வட்டியும் சமம்னு சொல்லிட்டாங்க. அப்போது எண்ணுக்கு பதிலாக ஆறுன்னு போடலாங்களா? ஆறு இன்ட்டு ஆறு R square divided by hundred. இந்த பியும் பியும் கேன்சல் பண்ணிக்கலாங்களா? ரிமைனிங் இங்கே என்ன இருக்கும் நமக்கு? இந்த ஹண்ட்ரடு இங்கே மேலே வந்துருங்களா? நூறு பெருக்கல் நாலு வகுத்தல் ஒன்பது இருக்குது, இங்கே ஆர் ஸ்கொயர். இப்போது நானூறுன்னு வந்துருங்களா? நானூறு டிவைடட் பை ஒன்பதுன்னு வரும். இந்த நானூறுக்கு ரூட் எடுத்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஆறோட மதிப்பு இருபது. இந்த ஒன்பதுக்கு ரூட் எடுத்தோமா நமக்கு மூணுன்னு வந்துடும். ஓகேங்களா? இந்த இருபது பை மூணு இதை இன்னும் எப்படி சிம்பிளிஃபை பண்ணலான்னா ஆறு மூ பதினெட்டு, ஆறு மூ பதினெட்டு, ரிமைனிங் ரெண்டு இருக்கும். இந்த மூணால் வகுக்கணும் இல்லைங்களா? அப்போது ஆறு இன்ட்டு ரெண்டு பை மூணு சதவீதம். ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த கேள்வியோட பதில். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜியாலஜி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? TNPSC நடத்தின எக்ஸாம் தான் அதுவும். அவ்வளோதான். மொத்தம் நம்ம தனி வட்டியில் ஐந்து டைப் சொல்லியிருந்தோம். ஐந்து டைப்புமே நான் வந்து நடத்தி போட்டாச்சு. என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நான் நடத்துகிறது எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்களா தான் நான் அடுத்தடுத்து வீடியோ எனக்கு போடுறதுக்கு எனக்கும் வந்து ஒரு ஆர்வமாக இருக்கும். இப்போ இந்த ஐந்து மா மாடலோட நமக்கு தனி வட்டி ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? தனி வட்டியில் அதாவது அசல் கண்டுபிடிக்கிறது, வட்டி கண்டுபிடிக்கிறது, மொத்த தொகை கண்டுபிடிக்கிறது, அதுக்கடுத்து வட்டி வீதம் கண்டுபிடிக்கிறது, ஆண்டு கண்டுபிடிக்கிறது. இந்த ஐந்து மாடல்லையுமே ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இந்த மாடலை தவிர்த்து வேறு கேட்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லா மாடலுமே நான் கவர் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். பாருங்கள், எல்லாம் போட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.